இப்போ ஏ ஸ்ருதியில் சரளி வரிசை, ஜண்ட வரிசை அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அந்த அப்பர் சாலேருந்து ஹையர் ஆக்டேவும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அப்போ நமக்கு அந்த ஹெட் வாய்ஸோட அந்த ஒரு எப்படி தின் வாய்ஸாக நம்மளோடது மாறுது அப்படிங்கிறது. ஏ மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு ஏல, ஒரு சிலருக்கு ஏ ஷார்ப் இருக்கலாம், பி இருக்கலாம், அந்த மாதிரி அவங்கவுங்களோட ஹையர் ரேஞ்ச். நான் வந்து ஏல ட்ரை பண்ணுறேன். சா, இது ஏவோட சா, அப்பர் சா. சா ரி கா மா பா மா க ரி. அவ்வளோதான். அடுத்து ஏ ஷார்ப் வச்சுட்டு இதே மாதிரி பா வரைக்கும் ரீச் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஏ ஷார்ப், சா ரி கா மா பா மா க ரி அப்படின்னு ரீச் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இப்போ பியில் வச்சுட்டு பண்ணலாம். அது பி, பியோட அப்பர் சா. வாய்ஸே இங்கேருந்து தான் வருது, இங்கெல்லாம் இருந்து ப்ரொடியூஸ் ஆகும், இங்கேருந்து வரலை, ஆ ஆ அப்படிலாம் வரல. ஸ்டார்டிங்கே இங்கே சா ரி கா மா பா மா க ரி. அடுத்து சி, சியோட higher Octave சா. இது எவ்வளோ தின் வாய்ஸில் வருது பாருங்க. சா சா ரி கா மா பா மா க ரி. அப்படி சா ரி கா மா பா மா க ரி. சா ரி கா மா பா மா க ரி. பா அடுத்து சி ஷார்ப்பில் ட்ரை பண்ணலாம், அப்பர் ஆக்டேவ். அங்கே இப்போ டி ஸ்ருதியில் ஹையர் ஆக்டேவ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ப்ராக்டிஸ் இல்லாமல் ட்ரை பண்ண வேண்டாம். ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து சரிகம பதனசா அந்த ப்ராக்டிஸ் வந்து டியில் கொடுத்துட்டு அதோட ஹையர் ஆக்டேவுக்கு பாடுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இது இது மாதிரி பாடணும். ஸோ அப்போ தான் வாய்ஸ் நல்லா, இல்லைன்னா த்ரோட் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதனால் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து டியோட சா. ஆனால் இது என்ன அப்படின்னா நம்ம பாடுற ஜி ஸ்ருதியோட பா, அப்பர் பா, டியோட அப்பர் சா, அந்த மாதிரி. ஸோ பா சா சா ரே கா மா.